வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். கதிராமத்துறை கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் 637 அலகின் மாறு என துவங்கும் கதிராமத்தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனி ஆண்டவன் திருவடியிலும் கதிராமத்துறை கந்தவேலன் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகர. முருகாச்சரணம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான. இலகு வேலை நீள்வாடை எரிகொள் வேலை மாசூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா. இமயமாது பாகீரதி நதிபாலகா சாரல் இறைவி கான மால்வேடர் சுதைபாகா. கலகவாரி போல் மோதி வடவை ஆறு சீழ் சீத கதிர காம மூதூரில் இளையோனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. யாதும் பரிவுறாத மாபாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிபாராய். அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவு இல் ஞாழி கோமாளி அறமீயா அறம் ஈயா அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ்மாதர் அருள் இல்லாத கோள் தோய மருளாகி. பலகலை ஆக்காரா மேருமலை கர அச்சலா வீசு பருவ மேகமே தாறு என யாதும் யாதும் பரிவுறாத மாபாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிபாராய். இலகு வேலை நீள்வாடை எரிகொள் வேலை மாசூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா. இமயமாது பாகீரதி நதிபாலகா சாரல் இறைவி கான மால்வேடர் சுதைபாகா. கலகவாரி போல் மோதி வடவை ஆறு சூழ் சீத கதிர காம மூதூரில் இளையோனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. சீத கதிர காம மூதூரில் இளையோனே.
யாதும் பரிவுறாத மாபாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிவாராய் கதிர காம மூதூரில் இளையோனே கருணை மேருவே தேவர் பெருமாளே மாயாத படிபாராய். முருகா, பலகலா ஆகாரா மேருமலை கர அச்சலா வீசு பருவமேகமே தாரு என யாதும் பரிவுறாத மாபாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிபாராய் முருகா. இலகு வேலை நீள்வாடை எரிகொள் வேலை மாசூரில் எரியும் வேலை மாறாத திரள்வீரா இமயமாது பாகீரதி நதிபாலகா சாரல் இறைவிகான மால்வேடர் சுதைபாகா கலகவாரி போல் மோதி வடவை ஆறு சூழ் சீத கதிரகாம மூதூருள் இளையோனே கனகவா நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணைமேருவே தேவர் பெருமாளே. கதிர்காமத்துறை கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. பழனியாண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சலம்.